உன்னை பார்த்த பிறகுதான், உன்னை பார்த்த பிறகுதான், நீ சோதனை காலத்தால் என் வாழ்வில் திரும்பவும் தோன்றியதால் என் வாழ்வில் திரும்பவும்.
கௌதம், இந்த ஃபைலை நீ என்கிட்ட கொடுத்தேன்னு யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம். அதுவும் முக்கியமாக ஆதிக்கும் ராஜிக்கும் தெரியவே வேண்டாம்.
இல்லை, நான் இதை அப்பாட்ட சொல்லான்னு இருக்கேன். கவி, இது கொஞ்சம் கூட சரியில்லை. இந்த ப்ராஜெக்டோட வேல்யூ என்னன்னு அப்பா நேற்று ஃபீல் பண்ணி உங்ககிட்ட சொல்லும் போது தான் நான் நோட்டீஸ் பண்ணேன். ஆனால் ஆதி என்ன ஏன் இவ்வளோ உன் மேலே வெறுப்பா இருக்கான்னு தெரியவே இல்லை எனக்கு.
இல்லை இல்லை கௌதம், அப்படியெல்லாம் நீ செஞ்சிடாத. சாருக்கெல்லாம் இந்த நியூஸ் போக வேண்டாம், தேவையில்லாத பிரச்சனை வரும். அது மட்டும் இல்லை, நீ உங்கள் அண்ணன் நினச்சி ரொம்ப கவலைப்படுற. அவன் இங்கே பாரு கௌதம், நீ உங்கள் அண்ணனை பற்றியெல்லாம் கவலைப்படாத. அவன் திமிரு பிடிச்சவன், அப்படிதான் இருப்பான். அவனை பற்றி யோசிக்கவே தேவையில்லை. இந்த ஃபைல் இல்லாமல் அவனை பாரு, நான் எப்படி 2 நாளைக்கு கதற விடுறேன்னு.
என்ன பண்ண போற கவி? எதா இருந்தாலும் முன்னாடி என்கிட்ட சொல்லிடு. இப்போ ஃபைல் எடுத்து கொடுத்த விஷயம் மட்டும் ஆதிக்கு தெரிஞ்சுது.
அவனுக்கு தெரிஞ்சா என்ன பண்ணிடுவான்? ஆ? இந்த ராஜி என் கூட வா காஃபி சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃப்ரெஷ்அப் ஆகிறதுக்குள்ள போய் ஃபைலை கொண்டாந்து கொடுத்துட்டு வந்துட்டாளா? அவ என்னை பற்றி என்ன நினச்சிட்டு இருக்கா? ஆனால் பாரு கௌதம், எனக்கு ராஜி மேலே டவுட்டே வரல. அவ்வளோ பர்ஃபெக்டாக ஆக்ட் பண்ணுறான். நானும் கொஞ்சம் திருப்பி கொடுக்கணும்ல. ஆதி ஃபைல் எங்கே வச்சிருந்தான்?
ஏன் எதுக்கு கேட்குற கவி?
நீ சொல்லு, நான் சொல்கிறேன்.
கபோர்டில் தான் வச்சிருந்தான்.
கபோர்டோட கீ எங்கே இருக்கு?
ஆக்சுவலி கீ அவன் எடுத்துட்டு போயிட்டான். நான் கொஞ்சம் தில்லாலங்கடி பண்ணி தான் ஓப்பன் பண்ணேன்.
சரி சரி, அதை விடு. கௌதம், நீ அந்த கபோர்டை லாக் பண்ணிட்டல?
லாக் பண்ணிட்டேன்.
ஹூ, நல்லதா போச்சு கௌதம், நீ நல்ல வேலை பண்ண. இனி அவனுக்கு ஆரம்பிக்கட்டும் ஆட்டம். ஃபைல காணணும் மண்டையை பிச்சுக்கிட்டு என்னை எப்படி கதை விட்டான். அதில் கொஞ்சமாவது அவன் கதறணும்ல.
அப்ப ஃபைலு?
அதில் கொஞ்சம் கரெக்ஷன் இருக்கு கௌதம். நான் அதை முடிச்சுட்டு உங்ககிட்ட கொடுத்துறேன். நீ கொண்டு போய் சப்மிட் பண்ணிட்டு வந்துரு. மற்றதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். 2 நாள் கதறட்டும், 3வது நாள் மீட்டிங்கை நான் ஷெட்யூல் பண்ணிடுறேன். ஒன்றும் பிரச்சனை இருக்காது.
சரி கவி, பார்த்து ஆதிக்கு தெரிஞ்சது.
பார்த்துக்கலாம் கௌதம், don't worry. என்ன மாமா கூட்டிகிட்டு வந்துட்டு எதுவும் பேச மாட்டேங்கிறாரு, வேடிக்கையாக பார்த்துட்டு இருக்காரு. நல்லா நம்மக்கிட்ட சிரித்து சந்தோஷமாக பேசுவாருன்னு பார்த்தா ஒன்றும் பேச மாட்டேங்கிறாரே.
ராஜி.
ஆதி மாமா, சொல்லுங்க மாமா.
என்ன இவ அட்டை மாதிரி ஒட்டிக்கிட்டே இருக்கா? இவளை எப்படி கழட்டி விடுறது? ஜாலியாக வந்தோமா பெங்களூர் சுத்துறமான்னு இருக்கலான்னு பார்த்தா இவ வேற ஆதி மாமா ஆதி மாமா ஆதி மாமான்னு பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருக்கா. ஏதாவது பேசி இவளை கொண்டு ரூமில் தள்ளிட்டு வந்துடணும்.
ஆதி மாமா, என்ன மாமா கூப்பிட்டீங்க, எதுவும் பேச மாட்டேங்கிறீங்க?
<laughs> அதெல்லாம் ஒன்றும் இல்லை ராஜி. ராஜி, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் சின்ன வயசுல இருந்தே. இப்போ நமக்கு கல்யாணம் ஆக போகுது. நீ என்னை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கணும்ல, அதுக்காக தான் அம்மா என் கூட உன்னை அனுப்பியிருக்காங்க.
அதான் எனக்கு தெரியுமே மாமா. மாமா, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கட்டா?
ஆ கேளு ராஜி, நீ எதா இருந்தாலும் உரிமையோட கேட்கலாம்.
ஆதி மாமா, நம்ம ஹனிமூனுக்கு லண்டன் போலாமா?
<laughs> அவ்வளோதானா? சரி, கண்டிப்பா போலாம். நான் கூட நீ என்னென்னமோ கேட்பேன்னு நினைச்சேன். கடைசியில இதை தான் லண்டன் போடுதான் உன் ஆசையா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா. உங்க கூட அதுவும் கையை பிடிச்சிட்டு சந்தோஷமா போயிட்டு வரணும் மாமா.
Hey Shweta, how are you?
I'm good. ஆமா, என்ன திடீர்னு என்னையும் இங்கே வர சொன்ன?
இல்லை ஸ்வேதா, உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல, அதான் உன்னை வர சொன்னேன். சரி, ஒர்க்கில் எப்படி போயிட்டு இருக்கு?
ஏதோ போயிட்டு இருக்கு. கம்பெனியை சேஞ்ச் பண்ணலான்னு பார்த்துட்டே இருக்கேன்டா. ஆமா ஆதி, ஏன் திடீர்னு ஃபோன் பண்ணாமல் என்கிட்ட எதுவும் சொல்லாம சடனாக கால் பண்ணியிருக்க? I am surprised.
<laughs> இந்த ஆதி எப்பவும் அப்படிதான், உனக்கே தெரியும்ல.
ஆஹா, ஆமா, யார் இந்த பொண்ணு? சொல்லுங்க மாமா, இவ என் வருங்கால பொண்டாட்டின்னு சொல்லுங்க மாமா.
அஜி, இவ ஸ்வேதா, என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்.
ஹாய்.
ஸ்வேதா, இவ என்னோட மாமா பொண்ணு, பேரு ராஜி.
ஓ, மாமா பொண்ணா? ஹாய் ராஜி. சரி, வெளியில மீட்டிங் இருக்குன்னு சொன்ன, போலாமா?
போலாம் போலாம் ஸ்வேதா, கொஞ்சம் பொறுமையா இரு. இவளை எப்படியாவது கழட்டி விடணும்ல.
ஆஹா, நான் பாத்துக்கிறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத. சரி போலாம். ஆதி மாமா, மாமா லேட் ஆயிடும், நாமளும் ஃபைலை கொண்டே சப்மிட் பண்ணும்ல, கிளம்பலாமா?
ஆ, சொல்ல மறந்துட்டேன் பாரு ராஜி, ஸ்வேதாட்ட தான் நம்ம ஃபைலை சப்மிட் பண்ணோம். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நான் போய் எடுத்துட்டு வந்து கொடுத்துறேன். வா, உன்னை அப்படியே ரூம்ல நான் ட்ராப் பண்ணிடுறேன். ஸ்வேதா போலாமா?
ஆ போலாம் ஆதி, கம். என்னாச்சு மாமாக்கு? இவ்வளோ நேரம் நல்லா தானே பேசிட்டு இருந்தாரு. இந்த பொண்ணு ஸ்வேதாவை பார்த்தோன்னே அப்படியே பேச்சுவார்த்தையெல்லாம் மாறுது. என்னை கொண்டு போய் ரூம்ல விட்டு வரேன்னு சொல்றாரு. என்ன, யார் இந்த பொண்ணு? இந்த பொண்ணை பற்றி மாமா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட ஏன் சொல்லலை?
தேவையில்லாத வேலை. இந்த ஆதி எப்படி பண்ணிட்டு இருக்கான் முட்டா பையன். சொன்னா சொன்ன பேச்சும் கேட்கறது இல்ல. சரி, என்னமோ பண்ணட்டும். நம்மளுக்கு எது சரின்னு படுதோ அதான் நம்ம பண்ணணும். அப்பதான் நம்மளுக்கு எந்த கில்ட்டியும் இல்லாம இருக்க முடியும். சொல்லுங்கப்பா. என்னடா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஃபைலில் கூட சப்மிட் பண்ணியாச்சா? ஆஹா ஆச்சுப்பா. ஏன் திடீர்னு ஃபோன் பண்ணி கேட்குறீங்க? ஏதாவது பிரச்சனையா? ஆ, அதே தான் நானும் கேட்குறேன். அங்கே என்னதான் நடக்குது? அங்கே என்னதான் பிரச்சனை? ஃபைல் எல்லாம் இருக்குல்ல?
அப்பா, நீங்க என்ன கேக்குறீங்கன்னு எனக்கு சுத்தமா புரியலப்பா. ஃபைலு இருக்குதான்னு கேக்குறீங்க, இல்லாம எங்க போயிடும்? என்ன என்ன நடக்குதாங்க? எனக்கு எதுவும் தெரியாம இல்ல. இப்பதான் என் நண்பன் அரவிந்த் இங்க வந்திருக்கான், எல்லா விஷயத்தையும் சொன்னான். என்ன ராஜி ஆதி என்ன பண்ணிட்டு இருக்காங்க? அப்பா அது அது சரி சரி, நீ உங்க அண்ணனை ஒன்னும் விட்டு கொடுக்க மாட்ட. சரி, எல்லாம் முடிச்சுட்டு நேர்ல வாங்க, பேசிக்கலாம். நானும் ஆதிட்ட பேச வேண்டியது நிறைய இருக்கு. அவனை ப்ராஜெக்ட் வேலையை மட்டும் பார்க்க சொல்லு. மத்த ஏதாவது வேலை பார்த்துட்டு இருந்தான் நடக்கிறதே வேற. அப்பா இல்லப்பா, வேண்டாம் வேண்டாப்பா. அப்பா சொன்னா கேளுங்கப்பா. அப்பா ப்ளீஸ்ப்பா. என்னாச்சு இவனுக்கு? கண்ணை மூடிட்டு உளறிட்டு இருக்கான். தூக்கத்துல ஏதாவது கனவு கண்டானே என்ன? ராஜி, அவனை எழுப்பு. டேய் கௌதம்.
என்னைய அடிக்கிற? இப்ப பாருடா உன் மண்டைய பொளக்கறேன்.
ஆ, யார் இப்ப என்ன அடிச்சது? டேய் என்னடா தூக்கத்துல உளறிட்டு இருக்க? என்னதான் உன் பிரச்சனை? ஆ, ஹே ஸ்வேதா, எப்படி இருக்க?
ஆ, நான் நல்லா இருக்கேன். என்னாச்சு கௌதம்? ட்ரீமா?
ஆ ஆமா ஆமா, சாரி ஸ்வேதா, உன்னை கவனிக்க முடியல.
என்ன இவன், இவனும் அந்த பொண்ணுகிட்ட நல்லா பேசுறான். முதல்லயே எல்லாத்துக்கும் தெரிஞ்ச பொண்ணா? ஆனா ஆதி மாமா க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு சொன்னாங்க. ஆனா கௌதம பேர் சொல்லி கூப்பிட்றான். என்ன நடக்குதுங்க?
என்ன ஆதி, வெளியே போயிட்டு வரேன்னு என்கிட்ட சொல்லிட்டு போன, திடீர்னு பார்த்தா இங்க இருக்க? ஆ ஆமா கௌதம், நீ ஃபைலை கொண்டே சப்மிட் பண்ணிடலாம்ல, அதான் எடுத்துட்டு போலான்னு வந்தேன். ஆ ஆமா ஆமா, டைம் ஆச்சுல்ல. சரி, நீ போய் ஃபைல் எடுத்துட்டு வா, நானும் வரேன். இல்ல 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 இல்ல, வேண்டாம் வேண்டாம், நானும் ஸ்வேதாவும் மட்டும் போறோம். ஆஹா, ஜமாய் ஜமாய். <laughs> டேய் சிரிக்காத முதல்ல.
கௌதம், இன்னும் உனக்கு அந்த விளையாட்டுத்தனம் போகவே இல்லை. <laughs> கௌதம் மாமா.
என்ன திடீர்னு மாமான்னு கூப்பிடுற? என்ன வேலை ஆகணும் மேடத்துக்கு?
இல்ல, யார் இந்த ஸ்வேதா? ஆதி மாமா ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு சொன்னாங்க, நீங்களும் பேர் சொல்லியே கூப்பிடுறீங்க.
ஆ, அது யாருன்னு சொன்னா நீ வருத்தப்பட மாட்டியே.
ஆ ஆ, அதெல்லாம் வருத்தப்பட மாட்டேன், சொல்லுங்க.
அப்போ இன்னொரு கண்டிஷன், நீ என்ன போடா வாடா கௌதம் நல்லா பேர் சொல்லி கூப்பிடக்கூடாது, இனிமேல மாமான்னு கூப்பிடணும். அப்ப நான் சொல்றேன்.
சரி சரி, கூப்பிட்றேன், சொல்லுங்க.
அது யாருன்னா ஆதியோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட்.
எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டா? அப்படின்னா?
ஐயோ, இவ்வளோ மண்டுவா இருக்கியே ராஜி. ராஜி எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டுனா அவனோட லவ்வர். கல்யாணம் பண்ணிக்கலான் இருந்தாங்க, அப்புறம் பிரேக்கப் ஆயிடுச்சு.
என்னது லவ்வரா?